வணக்கம். செப்டம்பர் மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். இன்று நாம் பார்க்கவிருக்கின்ற ராசி மிதுன ராசி. புதனை ராசிநாதனாகவும் மிருகசீஷம், திருவாதிரை, புனர்பூசம் நட்சத்திரங்களாக கொண்டவர்களும் மனிதனையும் சூழ்நிலையையும் புரிந்து கொள்ளும் ஆற்றல் உள்ளவராயினும் கூடுதல் அறிவாற்றல் உள்ளவரும் சோம்பேறித்தனம் இவரது முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பவை. ஆசிரியர், ஏஜென்சி, ஜோதிடம், எழுத்தாளர், வழக்கறிஞர் போன்ற துறைகளில் இருந்தால் பிரகாசிப்பார்கள். இந்த செப்டம்பர் மாதத்தில் ராசிநாதன் புதன் 3இலும் 11க்கு பிறகு 4இலும் சென்று அமரவிருக்கிறார். முற்பாதியில் சத்துருக்களால் பயம், குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள், பின்பு புத்தி தெளிவு, தெளிவான செயல்பாடுகள் ஏற்படும். மாத கிரகமான சூரிய பகவான் 3இலும் பிறகு 17ஆம் தேதி 4ற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். 17 வரை நெடுநாளைய கஷ்டங்களை தீர்த்து வைப்பார். பிறகு துணையுடன் கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். ராசியில் நிற்கும் குரு பகவானால் அவர் 7 மற்றும் 10க்கு அதிபதி, பார்வை பலம் உண்டு. தான் விரும்பாத வெளியூருக்கு சென்று ஒரு சிலருக்கு வாழ வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். தொழில்கள் மந்த நிலையில் நடைபெறும். கூட்டு தொழில்களில் கவனம் வேண்டும். பார்வை பலத்தால் குழந்தைகள் தரும் விதத்தில் நடந்து கொள்வார்கள். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு தோன்றினாலும் அது உடனடியாக மறைந்து போகும். தந்தை மற்றும் தந்தை வழி உறவினர்கள் மூலமாக உதவிகளை பெறுவீர்கள். மாதம் முழுவதும் சுக்கிர பகவான் சாதகமான நிலையில் அமர்ந்திருக்கிறார். குடும்பத்தில் தனவிருத்தியும் நிம்மதியும் உண்டாகும். எதையும் சாதிக்கும் திறமையும் வல்லமையும் உண்டாகும். மற்றவர்களுடன் ஏற்படும் மோதல்கள் பூசல்களில் வெற்றி காண்பீர்கள். 4இலும் 4க்கு பிறகு 5இலும் சஞ்சரிக்கும் செவ்வாயால் நலன் தரும் பலன்களை தரமாட்டார். 6இல் சந்திரன் குடும்ப சுகத்தை தருவார். 9இல் ராகு, 10இல் சனி. இவர்கள் சாதகமான பலன்களை வெகு சாதாரணமான பலன்களையே தருவார்கள். இனி விரிவான பலன்களை பார்க்கலாம். லாபஸ்தான அதிபதி சாதகமான நிலையில் சஞ்சரிக்கவில்லை. அதனால் தொழில், வியாபாரம், விவசாயம், வேலை இவற்றின் மூலமாக அதிகமான லாபத்தை எதிர்பார்க்க முடியாது. முடிந்தவரை இயல்பான வருவாயை தக்க வைத்து கொள்ள அதிக முயற்சிகள் தேவைப்படும் மாதம் இது. வரவுகள் சாதாரணமாக இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புகள் குறைவு. ஆடம்பர செலவுகளையோ சூதாட்டத்திலோ இறங்கினால் நிச்சயமாக இழப்புகளை சந்திக்க வேண்டியிருக்கும். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இந்த மாதம் சற்று பின்னடைவான பலன்களை பெறக்கூடும். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய மாதம் இது. சிறிய பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக சரி செய்து கொள்வது நல்லது.
புதிய வேலை தேடுபவர்கள் ஒரு சில மாதங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும். வேலை உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மந்தமான செயல்பாடுகளால் மேலதிகாரிகளின் விமர்சனத்திற்கு ஆளாக நேரிடலாம். கொடுத்த வேலையை நேர்த்தியாகவும் நேரத்திற்கும் செய்து கொடுப்பது நலன் தரும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் இந்த மாதம் அபரிதமான வளர்ச்சியை எதிர்பார்க்க முடியாவிட்டாலும் இயல்பான வளர்ச்சியையும் வருமானத்தையும் பெற முடியும். புதிய முயற்சிகளில் ஈடுபட இது நல்ல மாதமாகவே அமையும். வருமானத்தை தக்க வைத்து கொள்ள உதவியாக செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். குடும்பத்தில் துணையுடனான உறவு சிறு சிறு மனத்தாங்கல்கள் ஏற்பட்டாலும் அது உடனே தீர்ந்துவிடும். குடும்ப சுகம் உண்டாகும். துணையின் முழுமையான ஒத்துழைப்பை பெறுவீர்கள். குழந்தைகள் உங்களுக்கு பிடித்த மாதிரி நடந்து கொள்வார்கள். அவர்கள் வளர்ச்சி உங்களுக்கு பெருமை சேர்க்கும். குடும்பத்தில் உள்ளவர்களின் முழு ஒத்துழைப்பை பெறுவீர்கள். அவர்களுடைய வருவாயும் உயரும். அவர்களுடைய தேவை அறிந்து செயல்பட்டு அவர்களிடம் நன்மதிப்பை பெறுவீர்கள். கல்வி கற்பவர்கள் தங்கள் முழுமையான திறமையை வெளிப்படுத்தும் வாய்ப்புகள் கிடைக்கும். அதை பயன்படுத்தி கொண்டு கல்வியில் நல்ல வளர்ச்சியை பெறுவீர்கள். இதுவரை இருந்து வந்த மந்த நிலை மாறி சுறுசுறுப்புடன் செயல்படுவீர்கள். தாய் தந்தையருடன் நல்லுறவை வளர்த்து கொள்வீர்கள். அவர்களின் நல்லாசியை பெற்று கொண்டீர்கள் என்றால் என்றைக்கும் உங்கள் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். இந்த மாதத்தில் தாய் தந்தையருடைய முழு ஒத்துழைப்பை பெறுவீர்கள். அரசியல்வாதிகளுக்கு இந்த மாதம் வருகின்ற மாதங்களும் மிகுந்த முக்கியமான மாதங்களாக அமையவிருக்கின்றன. மேலிடத்தின் பார்வையை கவர முயற்சித்து அதில் வெற்றியும் பெறுவீர்கள். புதிய பதவிகள் மரியாதைகள் தேடி வரும். கலைஞர்கள் சிறப்பாக செயல்பட்டாலும் கலைத்தொழில் என்பது ஒரு கூட்டு முயற்சி. சிலர் உங்களுடைய வெற்றிகளை குறைக்க முயற்சி செய்யலாம். கீழிறங்கி போகாமல் உரத்து நின்று குரல் கொடுங்கள். வெற்றி உங்களை தேடி வரும். பொதுவாகவே இந்த மாதம் ஒரு சில விஷயங்களில் சற்று மந்தமான பலன்களையும் மற்ற விஷயங்களில் நற்பலன்களையும் பெறவிருக்கிறீர்கள். உங்கள் பலன்கள் இயல்பை விட சற்று அதிகமானதாகவே காணப்படுகிறது. இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். முருகப்பெருமானை தொடர்ந்து வணங்கி வாருங்கள். அதே போன்று வராகி அம்மனையும் வணங்கி வாருங்கள். நன்மைகள் மேலோங்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.